ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து குபேர பட்டு saree, அதுக்கான ப்ளவுஸ் டிசைன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு சிம்பிளான ரவுண்ட் நெக்கான டிசைன் தான் இது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஸ்டிச் பண்ணுறோன்னு பார்க்க போகலாம். இது வந்து நல்ல வெந்தய கலரும் டார்க் க்ரீன் கலரும் saree தான் இது. மேலே வந்து சின்ன பார்டரு, கீழே வந்து பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த saree பார்த்தாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ப்ளவுஸ் வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ரவுண்ட் நெக் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கட் பண்ணி வச்சுட்டு 2.25 இன்ச்சு வச்சு ரவுண்ட் நெக் கட் பண்ணிவிட்டு 1/4 இன்ச்சு கேப் விட்டு ரவுண்டாக ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதை வந்து நான் எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துட்டு சின்ன சின்ன சிசர் கட் போட்டு எடுத்துக்கலாம். போட்டுட்டு திருப்பி ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இது வந்து சாதாரணமாகவே எல்லாருமே யூஸ் பண்ணுற மெத்தடு தான். இந்த மெத்தடில் நான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸை வந்து பிசுறு தெரியாமல் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பாருங்கள், நம்ம நெக்கில் போட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு
அதுக்கப்புறம் சுற்றி வர ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாருங்கள், நம்ம நீட்டாக வந்து பிசு லூஸ் இல்லாமல் ஒரே மாதிரி மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் நீவி விட்டு லூஸ் இல்லாமல் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ண, இப்போ நான் வந்து இதில் பார்டர் இல்லாதனால கீழே வந்து 1.5 இன்ச்சு கேப் விட்டுருக்கேன். அந்த 1.5 இன்ச்சு கேப்பையும் நான் மடிச்சு அடிச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா ப்ளவுஸ்லேயுமே வந்து நான் இந்த மாதிரி தான் ஃபினிஷ் பண்ணுவேன். அப்போ தான் வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ வந்து 1.5 இன்ச்சு நம்ம விட்டுருக்கிறோமோ அதை வந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம மடித்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை மடித்து அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் செகண்ட் டைம் ஒரு தடவை மடித்து அடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது பேக் பார்ட் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கும். இல்லாட்டி சும்மா மடித்து மட்டும் அடிச்சிட்டிங்கன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு லூஸ், தண்ணியில் போட போட லூஸ் ஆயிரும். அதனால் வந்து ப்ளவுஸ் வந்து சீக்கிரமே லூஸ் ஆயிரும். இப்போ வந்து நான் பேக் டாட் பிடிச்சிக்கிறேன். நான் சென்டர் ரெண்டு டாட்டுக்கும் சென்டர் மார்க் பண்ணிவிட்டு 4 இன்ச்சு ஹைட்டில் பேக் டாட் பிடிச்சிக்கிறேன். பேக் டாட் பிடிச்சிட்டு அடுத்தது என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் நான் வந்து ரெண்டு சைடு பிடிச்சி இப்போ பிடிச்சி பாருங்கள், உங்களுக்கு வந்து சென்டர் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் சாரியில் வந்து ஒரு மாங்காய் கோமாங்காய் டிசைன் மாதிரி ஒரு டிசைன், அதே டிசைன் வந்து ப்ளவுஸில் வைக்கலான்னு ஐடியா பண்ணி இந்த மாதிரி வந்து நான் 3 சர்க்கிள் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒன்று வரைஞ்சிக்கிறேன். அது மேலே வச்சு மறுபடியும் 2 வரைஞ்சி அதை அதே அளவில் ஒரே அளவில் பெரிய இதாக வந்து 3 இது ஸ்டிச் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் கட் பண்ணிவிட்டு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்குள்ளே சின்ன ரவுண்டு வைக்கிற மாதிரி 3 சின்ன ரவுண்டு நான் வந்து ட்ரா பண்ணிவிட்டு அதை வந்து வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
எடுத்துட்டு இப்போ பாருங்கள், சுற்றி வர ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கிறேன் நான். ஸ்டிச்சு வந்து இந்த மாதிரி தான் போடணும். நல்லா எட்ஜில் போட்டுக்கோங்க. எட்ஜில் போட்டுட்டு பாருங்கள், அதுக்கு அவ்வளோதான். நீங்கள் சுற்றி வர கட் பண்ணி எடுத்துடலாம். மடிச்சு அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக வராது. இதுக்கு வந்து பைப்பிங் கொடுக்கறனால நீங்கள் மடித்து அடிக்க வேண்டியதில்லை. கரெக்டாக அந்த கேன்வாஸ் அளவுக்கு மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் 3 இதுவும் தைச்சி எடுத்துட்டேன். வந்து எனக்கு பார்ட்ரு கொஞ்சம் மிச்சம் இருந்தனால நான் பார்டர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? வாங்க இப்போ பாருங்கள், 3 இதையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் வந்து saree கிளாத்தில் கொஞ்சம் கிளாத் எடுத்து அது சின்ன ரவுண்டு வந்து saree கிளாத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அதுலேயும் 3 எடுத்து அதில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து கிராஸ் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன் சாரியில். கிராஸ் பீஸை வந்து நான் அந்த பார்ட்ரு ஸ்டிச் பண்ணேன் பார்த்தீங்களா, கான்ட்ராஸ்ட் அதாவது ஸ்வைப் மாடலில், அதுக்கு இந்த பார்டருக்கு வந்து லைட் கலரும் லைட் கலருக்கு டார்க் கலரும் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் சாரியில் கிராஸ் பீஸு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். சாரீ கிராஸ் பீஸ் எடுத்து மொத்தம் 3 இதுக்கு வர்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கிராஸ் பீசஸாக தான் எனக்கு கிடச்சிது. உங்களுக்கு பெருசாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கிராஸ் பீஸ் எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கலாம். அந்த சைடு பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் மடித்து அடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? மடித்து அடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நான் ஒரு மாங்காய் டிசைன் இருக்கிற ஒரு நான் எடுத்து பின்னாடி வச்சு திருப்பி வச்சு ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கிறேன் பைப்பிங் கொடுக்கறக்காக. அது இந்த மாதிரி தான் இருக்கும். அதை உள்ளே எடுத்து விட்டுட்டு மறுபடியும் நான் வந்து ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கிறேன் வெளியே. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நமக்கு ஷேப் வந்து கரெக்டாக கிடச்சிருக்குது. இதே மாதிரி 3 இதையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் எல்லாமே என்னோடய சேனலில் டெய்லி வீடியோஸ் அப்லோடு பண்ணிகிட்டே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது டிசைன் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து நிறைய நிறைய டிசைன்ஸ் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு லைக்கும் பண்ணிக்கோங்க என்னோடய சேனலை. உங்களோட ஒவ்வொரு ஆதரவும் எனக்கு இருந்தால் தான் நான் எந்த அளவுக்கு என்னோடய வீடியோ வந்து ரீச் ஆகுது அப்படிங்கிறது வந்து நான் தெரியும். அது வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் வந்து பெரிய ரவுண்ட் 3 எடுத்துகிட்டு அதுக்கு பைப்பிங் வச்சு முடிச்சிட்டேன். இப்போ வந்து சின்ன ரவுண்டுக்கு நான் பைப்பிங் வச்சிட்ருக்கேன். சின்ன ரவுண்டுக்கு சில்க் காட்டன் ஃபேப்ரிக்கில் டார்க் க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு பைப்பிங் வச்சுக்கலாம். இப்போ வச்சுட்டு பெரிய ரவுண்டு மேலே சின்ன இதை வச்சுட்டு ஒரு ஸ்டிச்சு போட்டு வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இதே மாதிரி நான் 3ஐயும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு இப்போ மறுபடியும் ரெண்டாவது ஸ்டிச்சு வேணுனாலும் நம்ம போட்டுக்கலாம். ஆனால் ஒரு ஸ்டிச்சே போதும் இதுக்கு.
இந்த மாதிரி நான் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். 3 இதுவுமே நீங்கள் தைச்சி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. வெளியே ஒரு ஸ்டிச்சு முதல்ல போட்டிருப்போம், இப்போ உள்ளே ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கலாம். போட்டு இது வந்து கலர் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் சென்டரில் க்ரீன் கலர் த்ரெட்டில் பாசி இது பண்ணுறதுக்காக நான் வச்சுருக்கேன். மூணு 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 லைன் வந்து அடிச்சிருக்கேன். ஒரு பெரிய லைன், 2 சின்ன லைனு. அதை எடுத்துகிட்டு அதை ரெடி பண்ணியாச்சு. இப்போ பேட்ச் வந்து நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காப்பர் கலர் saree வந்து காப்பர் பேஸினால் காப்பர் கலர் லேஸ் நான் வந்து வச்சுக்கிறேன். இதை வந்து நீங்கள் சுற்றி வரமும் வச்சா நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் நான் ஒன் சைடு மட்டும் பிளான் பண்ணனால ஒன் சைடு மட்டும் நான் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், காப்பர் லேஸ் வந்து ரவுண்ட் நெக்குக்கு வச்சு எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது இப்போ வந்து நம்ம ரெடி பண்ண பேட்ச் ஒவ்வொன்றா அதில் வைக்க வேண்டியதான். கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. டார்க் கலருக்கும் லைட் கலருக்கும் இது வந்து வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். நீட்டாக சிம்பிளாக எங்கே இருந்தாலும் தெரிகிற மாதிரி டிசைனு. ரொம்ப அதிகமான டிசைன் வச்சு ரொம்ப கிளம்ஸியாக கச கச கசன்னு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் சின்னதாக ஒரு டிசைன் வச்சிங்கன்னா கொஞ்சம் டீசென்ட் லுக் கொடுக்கும், பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரே மாதிரி சூப்பராக வந்திருக்குது. இப்போ அடுத்தது வந்து நான் வந்து அதுக்கு பீட்ஸ் வச்சு கோர்த்துக்க போகிறேன். பீட்ஸ் வச்சு கோர்த்ததுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? பாருங்கள், இதுதான் saree மேலே போட்டு எடுத்துருக்கேன். இப்போ வந்து நான் சென்டரில் வந்து ஒரு பட்டன் வச்சுருக்கேன். Saree cloth கலரில் ஒரு பட்டன் ரெடி பண்ணி அந்த இடத்துல வச்சு கையூசி வச்சு நான் எம்மிங் எடுத்து ரெடி பண்ணி விட்ருக்கேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கலர் த்ரெட்டில் ஸ்டிச் பண்ண இது வந்து நான் இப்போ நார்மல் த்ரெட்டு தான் போட்டிருக்கேன். நீங்கள் சில்க் காட்டன் போடுறதுனா கூட.